தமிழ்நாடு காங்கிரஸில் மட்டும் இல்லைங்க, தமிழகத்தில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இன்னைக்கு வந்து பதட்டமானது அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு காங்கிரஸ்லேருந்து விலகி பிஜேபிக்கு போன vijayadharani இந்த உடைய கட்சி தாவலை பற்றி தாங்க. என்னன்னா vijayadharani வந்து ஏற்கனவே வந்து பிஜேபிக்கு போகிறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் காங்கிரஸுடைய தலைவர் வந்து மாநில தலைவர் வந்து முடிய இல்லை, அவங்க போக மாட்டாங்க, கண்டிப்பாக வந்து காங்கிரஸ்ல தான் இருப்பாங்கன்னு சொல்லி நம்பிக்கையோடு இருந்தாங்க. இருந்தாலும் நீ என்னையா சொல்கிறது, நானே கேட்குறது அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு வந்து தாக்கி பிஜேபி போயிட்டாங்க. சரி, எதுக்கு பிஜேபிக்கு போனாங்கன்னா அவங்க சொன்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, நான் வந்து 1999லேருந்து எம்பி சீட்டு கேட்டுக்கிருக்கேன், பாராளுமன்றத்துக்கு போகணும்னு கேட்டுக்கிருக்கேன். ஆனால் வந்து இவங்க கொடுக்குறது ஃபுல்லாக எம்எல்ஏ சீட்டாக கொடுக்குறாங்க, இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே வைக்கிறாங்க, நான் வந்து இந்திய அளவில் போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, பெண்கள் வந்து என்றைக்குமே முன்னேற விட மாட்டாங்க, பெண்களை வந்து காங்கிரஸ் கட்சியில் வந்து அடிமட்டத்தில் தான் வைக்கிறாங்க, அதே மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு அரசியல் வந்து ஜொலிக்க விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு, அதே மாதிரி வந்து பிஜேபிக்கு போனோமாக்க எங்களுக்கு வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, நாங்கள் வந்து இன்னும் வந்து இந்திய லெவலில் வருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி காரணத்தை சொல்லி அவங்க வந்து பிஜேபியில் சேர்றாங்க. சரி, இப்படி சொன்ன உடனே பல பேர் வந்து இவங்க வந்து கட்சி தாவிட்டாங்கன்ன உடனே பல குற்றச்சாட்டுகள் வச்சாலும் இவங்க வந்து கட்சி தாவனதை பற்றி அதே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த jothimani வந்து நீ சொன்னது ஒரு பரபரப்பாக இருக்குங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள் வந்து ஒரு போர்க்களத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த போர்க்களத்தில் வந்து அவங்க டெய்லி வந்து ஒரு நெருப்பாற்று இருக்கு பாருங்களா, நெருப்பு ஆற்றுக்குள்ள வந்து நீந்தி நீந்தி கடக்கிற மாதிரி தான் நாங்கள் போய்க்கிருக்கோம். அதே மாதிரி ஒரு முன்னேற்றம் இல்லை, நாங்களுடைய திறமைக்கான ஒரு முன்னேற்றமே கிடையாது இந்த அரசியல் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப காங்கிரஸ்ல இருக்கிற அவங்களே வந்து நெருப்பு ஆற்றுல நீந்துற மாதிரி இருக்குன்றாங்க jothimani. அதுவும் இல்லாமல் ஒரு போர்க்களம் அப்படிங்கிறாங்க அந்த அரசியலை. அதே மாதிரி அவங்களுடைய திறமைகள் வந்து இங்கே மதிக்கப்படுறதில்லைன்னு சொல்றாங்க. இருந்தாலும் நீங்களும் கட்சி தாவலாமே அப்படின்னு பல பேர் கேட்கலாம். ஆனால் அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி வந்து போர்க்களத்தில் இருக்காரு, போர்க்களத்தில் கவச குண்டலத்தோட வந்து கேடயத்தோட நிற்கிறாரு போல இருக்கு, போர்க்களத்தில் இருக்காரு. யாரை வீழ்த்துறது அப்படின்னு பார்த்தா பிஜேபியை வீழ்த்தணும்னு சொல்லி இறுதிக்கட்ட போர்க்களத்தில் இருக்காரு. நம்ம வந்து இறுதிக்கட்ட போர்க்களத்தில் வந்து இலங்கையில் நடந்த தமிழர்களுக்கான ஒரு இறுதிக்கட்ட போறதை நம்மளுக்கு தெரியும். அந்த இறுதிக்கட்ட போர்லேயே வந்து சில பேர் நயவஞ்சகத்தோட வந்து தமிழர்களை வீழ்த்துனாங்க. அதுதான் நம்மளுக்கு தெரிஞ்ச இறுதிக்கட்ட போர். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி இறுதிக்கட்ட போர்ல இருக்காரு, ராகுல் காந்தி இறுதிக்கட்ட போர்ல யுத்தம் செய்து கொண்டிருக்காரு, பாஜகவுக்கு எதிராக வந்து யுத்தம் செய்து கொண்டு இருக்காரு. அப்படி யுத்தம் செய்யும் போது கடைசி டயத்துல வந்து இப்படி vijayadharani மாதிரி வந்து விலகி அடுத்ததுக்கு போகிறது வந்து துரோகம் பண்ணுற மாதிரி, தேச துரோகம் பண்ணுற மாதிரி அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு வழி இல்லை, நாங்கள் வந்து பிஜேபி வீழ்த்துறதுக்காக தான் இங்கே வந்து நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸ் கட்சியில் வந்து எங்களை வந்து யாரும் வந்து மதிக்கிறது இல்லை, பெண்களை மதிக்கிறது இல்லை, நாங்கள் தினமும் வந்து அரசியலுக்குள்ளே வந்து நெருப்பாற்றில் நீந்துறோம், ஆனாலும் எங்களுக்கு வந்து இந்த காங்கிரஸை விட்டால் வேறு வழி இல்லை. ஏன்னா அடுத்த கட்சி தாவனா வந்து பிஜேபி தாவணும், பிஜேபி போனோம்னா கெட்ட பேர், அதனால் நாங்கள் வந்து இருக்கிறத சமாளிச்சுக்கிட்டு என்ன சொல்கிறது, இருக்கிற சமாளிக்கிறது அப்படின்னா பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவோம்ல, சகிச்சுக்கிட்டே வந்து நாங்கள் காங்கிரஸ்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக சொல்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஆனால் இதில் வந்து இவர் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு தெரியுமா, vijayadharani வந்து வெளியே போயிட்டாங்க அப்படின்னு ஒன்று, அவர் இந்த காங்கிரஸ்குள்ளே வந்து பயம் இருக்கிறவங்க, அதாவது பயமாக இருக்குது, என்னால் வந்து இங்கே இந்த காங்கிரஸ்குள்ளே இருக்க முடியல அப்படின்னு சொல்லி பயப்படுறவங்களாம் தயவு செய்து போயிருங்க, கட்சி விட்டு போயிருங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ பயம் அப்படின்னா பில்டிங் ஸ்ட்ராங்காக தான் இருக்கான், பேஸ்மெண்ட்டை வீக்காக இருக்கான் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இருந்தாலும் வந்து ஏதோ ஒரு நம்பிக்கையில் வந்து அவங்க வந்து இருக்காங்க. அவங்கள போய் வந்து இப்படி சொல்லலாமா? ஒரு ராகுல் காந்தி ஒரு அவரை நம்பி தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு வேட்பாளர்களே நிறுத்திக்கிருக்காங்க. அவரே வந்து பயப்பட்டா நீங்கள் வந்து போயிருங்க, கட்சிக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லலாமா? இருங்க, நான் இருக்கேன், எதுக்கு யாருக்கு பயம், பயப்படாதீங்க, நான் இருக்கேன். ஒரு ஏற்கனவே வந்து ராகுல் காந்தி யுத்த காலத்தில் இருக்காரு, ஏற்கனவே jothimani வேறு சொல்கிறாங்களா யுத்த காலத்தில் இருக்காருட்டு. அப்படி யுத்த காலத்தில் இருக்கிற அந்த இளவரசன் மன்னனே வந்து பயமாக தான் ஓடி போங்கன்னு சொல்லலாமா? எதா இருந்தாலும் நான் இருக்கேன், ஏன் பின்னாடி வாங்க, நான் உங்களுக்கு வெற்றி அடைய செய்கிறேன் அப்படின்னு சொல்லணும். ஆனால் அந்த சொல்றோட சொல்ல தெரியாமல் நீங்கள் காங்கிரஸில் இருக்கிற அவங்க வந்து எக்ஸ்தலத்தில் விட்ட வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் இது வந்து எந்த அளவு ஒரு மோசமான விளைவுகளை உருவாக்கணும்னு தெரியல. ஏன்னா அவங்க சொல்கிறது வந்து எப்பயுமே தைரியம் கொடுக்கணும். ஒரு கட்சி அப்படின்னா தொண்டர்களுக்கு தைரியம் கொடுக்கணும். வாங்க, நாங்கள் இருக்கோம், தலைவர்கள் இருக்கோம், தொண்டர்களுக்குள்ள வாங்க, எதையும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்தை கொடுக்கணும். ஆனால் தைரியத்தை கொடுக்காம இந்த காங்கிரஸ் கட்சியில் பயந்தாங்கோலிகள் யாராக இருந்தாலும் ஓடிப்போங்க அப்படிங்கிறாங்க. இது இவங்க ஃபுல்லாக மென்ஷன் பண்ணது யாருன்னா vijayadharani வச்சு சொல்கிறாங்க. vijayadharani தான் சொல்லிட்டாங்க, நான் வந்து 1999 சீட்டு கேட்குறப்ப எனக்கு சீட்டே தர மாட்டாங்க, பெண் அப்படின்றதுனால என்னை வளரவே விட மாட்டாங்க, அதனால வந்து நான் கட்சி விட்டு மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கான பதிலை காணும் காங்கிரஸ்லேருந்து ஆமாம் நாங்கள் வந்து பெண்கள் வந்து இது வரைக்கும் வரல பண்ணலை, ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும். ஆனால் காரணமே சொல்லாமல் இவங்க வந்து பயணம் தான் ஓடிப்போங்கன்னு தான் சொல்கிறாங்க. சரி, யார் இந்த vijayadharani அப்படின்னு பார்த்தா, vijayadharani வந்து கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒரு கவிஞர் இருந்தார் பார்த்தீங்களா, அவங்களுடைய கொள்ளு பேத்தி அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முதல்ல வந்து கொண்டு வந்து எலெக்ஷனில் நிப்பாட்டுறாங்க. அந்த எலெக்ஷன் நிப்பாட்டும் போது அவங்க கொள்ளு பேத்தி கொள்ளு பேத்தி சொல்லி அவங்க வந்து ஜெயிச்சுறாங்க. சரி, ஜெயிச்சிட்டாங்களே அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து கொள்ளு பேத்தியே கிடையாதான், ஏதோ வந்து கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளைக்கு வந்து தூரத்து சொந்தமாக, அதனால இவங்க என்ன பண்ணாங்க, கொள்ளு பேத்தின்னு சொல்லி அந்த எலெக்ஷன் ஜெயிக்க விட்டுட்டாங்க. சரி, இவங்க அரசியல் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, இவங்க கல்லூரி படிக்கிறாங்களா, காலேஜ் படிக்கிற காலத்திலே வந்து காங்கிரஸ் மேலே கொஞ்சம் ஈடுபாடோடு இருந்திருக்காங்க. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, அப்போ வந்து லா காலேஜ் படிச்சிருக்காங்க. லா காலேஜ் படிச்சுக்கிறதுக்குமே வந்து நம்ம ப. சிதம்பரம் இருக்காரு பார்த்தீங்களா, அவங்களுடைய மனைவி வந்து நட்பு கிடைச்சிருக்கு. இப்போ நட்பு கிடைக்கும் போது இவங்க லா வேறு படிச்சிருக்காங்களா, அவங்களும் லாயரா உடனே வந்து என்ன பண்ணாங்க, ஒரு அசிஸ்டண்டாக ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்துட்டாங்க. அப்போ கொள்ள நாள் வந்து அவங்க அசிஸ்டண்ட்டாகவே இருக்காங்க. அப்புறம் ஒரு இடைப்பட்ட காலத்தில் வந்து அவங்க தனியாக வந்து நம்ம வந்து லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு ஆஃபீஸ் போட்டு அவங்க லா பண்ணிக்கிருக்காங்க. பண்ணிக்கிருக்கும்போது நல்லா நல்லா ஓடிக்கிருக்கு. நல்லா வியாபாரம்னு சொல்லக்கூடாது, தொழில் அவங்களுடைய அந்த வக்கீல் தொழில் வந்து சிறப்பாக போய்க்கிருக்கு. நல்லா லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிச்சிருக்காங்க. அப்படி சம்பாதிச்சிருக்கிற அவங்களுக்கு வந்து திடீர்னு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே ப. சிதம்பரம் ஒய்ஃப் வர நட்பு வரையா, அதை வச்சு ப. சிதம்பரம் ஒரு நட்பு கிடச்சி ப. சிதம்பரம் மூலம் வந்து சீட்டு வாங்குறாங்க. எங்கே காங்கிரஸ் கட்சியில் இணைஞ்சு, ஏற்கனவே காங்கிரஸ் மேலே ஈடுபாடு கொண்டவங்க வேறு, அதனால் சீட்டு வாங்கி இங்கே இந்த தொகுதியில் ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்ச உடனே முதல் தடவை ஜெயிக்கிறாங்க, அதுக்கு அடுத்து மறுபடியும் மறுபடியும் இது கொடுக்குறாங்க, மறுபடியும் மறுபடியும் அந்த தொகுதியில் ஜெயிக்கிறாங்க. இந்த வரைக்கும் வந்து 3 தடவை அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. 3 தடவை ஜெயிச்சிருக்காங்கன்னா அந்த தொகுதி பார்த்தா இது வரைக்கும் வந்து திமுகவோ அதிமுக ஜெயிக்காத தொகுதி. அந்த தொகுதி வந்து மேக்சிமம் வந்து காங்கிரஸ் இல்லை கம்யூனிஸ்ட் 2 தொகுதிக்கு வந்து சம்மந்தப்பட்ட தொகுதி. அதே நாள வந்து இவங்க வந்து vijayadharani ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதில் வந்து vijayadharani வந்து இப்போ வந்து பிஜேபிக்குள்ள போயிட்டாங்க. சரி, பிஜேபியில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, இவங்க வந்து பிஜேபிக்குள்ள வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒரு நாங்கள் சீட்டு தரோம், உங்களுக்கு தேவை வந்து எம்பி சீட்டு தானே, எம்பி சீட்டு வந்து காங்கிரஸ் இது வரைக்கும் உங்களுக்கு வந்து கொடுக்கவே இல்லை. நீங்கள் 99லேருந்து கேட்டிருக்கீங்க, சுமார் ஒரு 99னாக்கா ஒரு 25 வருஷமாக நீங்களும் வந்து காங்கிரஸில் போராடி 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 ஓஞ்சு போனீங்க. பரவாயில்ல, இந்த தடவை பிஜேபி வந்திருக்கீங்க, பிஜேபி சார்பாக நாங்கள் உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறோம், அப்படி இல்லாட்டி முடியாட்டி நாங்கள் ராஜ்யசபா சீட்டே உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வளைச்சு இன்னைக்கு வந்து விஜயதாரணியை பிஜேபிக்கள் எதிர்த்துட்டாங்க. இதுதான் மெயின். ஆனால் வந்து இன்னைக்கு வந்து இதை பார்த்தோம்னே இந்த அரசியலில் இருக்கிற பல கட்சிகள் வந்து அரண்டு இருக்காங்க. என்னடா vijayadharani வந்து ஒரு எம்எல்ஏ வந்துக்கிட்டே போய் டப்புன்னு போய் பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க அப்படின்ட்டு. இது வந்து இன்னைக்கு புதுசு இல்லைங்க, பல நாளாக நடந்துருக்கு. இதே வந்து திமுக ஆட்சி காலத்தில் வந்து என்ன ஆச்சுனாங்க, மறுமலர்ச்சி திராவிட கழகத்தில் இருந்த பல எம்எல்ஏக்கள் வந்து படங்கள் கட்சி தாவி திமுகவில் சேர்ந்தாங்க. அது மட்டும் இல்லாங்க, திமுக கட்சியில் இருக்க எம்எல்ஏக்கள் நிறையா பேர் அதிமுக கட்சிக்கு டக்குன்னு ஜெயலலிதா இருக்கிற காலத்தில் தாவுனாங்க. இந்த மாதிரி பல பேர் தாவி இருக்காங்க. அதனால வந்து ஒரு புதுசு கிடையாது. ஆனால் இப்போ என்ன, கட்சி தாவுறது ஒரு குற்றம், கட்சி தாவுனா வந்து அந்த கட்சி சார்பாக வந்து அந்த எம்எல்ஏ பதவி பறிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்திருக்கிறதுனால இப்போ என்னன்னா விஜயதாரணியுடைய பதவி காலியாக போகுது, எம்எல்ஏ பதவி. என்னடா எம்எல்ஏ பதவி காலி பண்ணுறது, நான் தான் எம்பி பதவி வாங்கி நான் டெல்லி கோட்டைக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி vijayadharani வந்து பல கனவுகளோடு இருக்காங்க. அவங்களோட கனவுகள் நிஜமாகுமா இல்லை கட்சி தாவனதுனால வந்து அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமா அப்படின்றது இந்த எலெக்ஷனில் தான் தெரியும்.